வணக்கம். UG tamil lesson. அதில் நம்ம இப்போ பார்க்க போகிறது செமஸ்டர் 3ல இருக்கின்ற பழைய கற்காலம்னா என்ன, அதில் இருக்கின்ற சிறப்பு இயல்புகள் என்ன, வாழ்க்கை முறை என்ன. அடுத்தது புதிய கற்காலம்னா என்ன, அவற்றினுடைய சிறப்பு இயல்புகள் என்ன, வாழ்க்கை முறை என்ன. உலோக காலம் என்றால் என்ன, அவற்றினுடைய வாழ்க்கை முறை என்ன, சிறப்பு இயல்புகள் என்ன. இந்த அடிப்படையில தான் நம்ம இந்த காணொலியை பார்க்க போறோம். இதுல முதல்ல நம்ம பழைய கற்காலம்னா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். கல்லால செய்யப்பட்ட கருவியை பயன்படுத்திய காலம்தான் பழைய கற்காலம் அப்படின்னு சொல்லப்பட்டது. இதனுடைய சிறப்பு இயல்புகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மனித வரலாற்றுல ரொம்ப தொன்மையான காலம் பாத்தீங்கன்னா அது பழைய கற்காலம் தான். அப்போ மனிதர்கள் எப்படி இருந்திருப்பாங்க அப்படின்னா வேட்டையாடுறது, அது மூலமா பாத்தீங்கன்னா காட்டுல கிடைக்கிற பழங்கள் அதெல்லாம் சேகரிச்சு அது மூலமா வந்து உணவுப் பொருட்களை வந்து பெற்று வாழுகின்ற வாழ்க்கை முறையை தான் அவங்களது இருந்தது. அப்ப அந்த வாழ்க்கை முறை அப்படிங்கும்போது அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த கற்களை கொண்டு அவங்க என்ன பண்ணாங்கன்னா கருவிகள்லாம் செஞ்சாங்க. அப்புறம் வந்து வேட்டையாடினாங்க. அப்புறம் வந்து அவங்களுக்கு வேட்டையாடுகின்ற போது காயங்கள் ஏதாவது ஏற்பட்டது அப்படின்னாலும் சரி, தன்னை வந்து பாதுகாத்துக்கணும் அப்படின்னாலும் சரி, தாங்க வந்து செஞ்சாங்க இல்லையா, அந்த கருவிகளை கொண்டு தங்களை தங்களை வந்து பாதுகாத்துக்கவும் செஞ்சாங்க. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா மனிதர்கள் வந்து பெரும்பாலும் எதுல வாழ்ந்தாங்கன்னா குகைகள்ல தான் வந்து வசிச்சாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு நிலையான வாழ்க்கை முறை அப்படிங்கிறது இல்லை. அப்போ அவங்க எப்படின்னா நாடோடிகள் மாதிரி எங்கெல்லாம் குகை கிடைக்கிறதோ அங்கெல்லாம் வாழுகின்ற முறையில தான் பழைய கற்கால மனிதர்கள் அப்படிங்கிறவங்க வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிகின்றது. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா புதிய கற்காலம். புதிய கற்காலம்னா என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். புதிய கற்காலம்னா என்னன்னா, மனுஷன் வந்து விவசாயம் மற்றும் நிலத்தோடு நிலையான வாழ்க்கை முறைக்கு மாறிய காலம்தான் புதிய கற்காலம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ மனுஷன் வந்து எது வேட்டையாடிக்கிட்டு இருந்த சமுதாயத்திலிருந்து நிலையான வாழ்க்கைக்கு அவன் மாறிய காலம்தான் புதிய கற்காலம். இதுல அவனுடைய வாழ்க்கை முறை அப்படிங்கிறது எப்படி இருக்கு அப்படின்னா, அவன் வந்து விவசாயம் செய்ய தொடங்கிட்டான். இதனால அவனுக்கு நிலையான வாழ்க்கை முறைக்கே மாறினான். கற்களை அவன் என்ன பண்ணான்னா நல்லா பாலிஷ் பண்ணி நல்ல ஸ்டோனா வந்து அவன் உருவாக்க கத்துக்கிட்டான். இந்த முறையெல்லாம் அவனுக்கு இந்த புதிய கற்காலத்துல தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணான் அப்படின்னா பானைகள் பண்ணான், மட்பாண்டங்கள் செய்ய தொடங்கினான். அதுக்கப்புறம் வந்து கிராமங்கள் வந்து அவன் வந்து உருவாக்க தொடங்கினாங்க. அதுக்கப்புறமா வந்து அவன் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும் இல்லையா, அதனால அவனுங்க வந்து விலங்குகளை எல்லாம் வந்து வளர்க்க தொடங்கினாங்க. இந்த காலத்தை தான் நம்ம என்ன சொல்றோம்னா புதிய கற்காலம் அப்படின்னு சொல்றோம். அடுத்ததான் நம்ம என்ன பார்க்க போறோம்னா உலோக காலம். இந்த உலோக காலம்னா என்ன அப்படின்னா, அவன் உலோகங்களை எப்படியெல்லாம் பயன்படுத்த தொடங்கினான் அப்படிங்கிற காலத்தை தான் நம்ம உலோக காலம் அப்படின்னு சொல்றோம். மனிதர்கள் பாத்தீங்கன்னா இந்த உலோகங்களா இருக்கிற இந்த வெள்ளி, செம்பு, இரும்பு இதெல்லாம் பயன்படுத்திய காலத்தை தான் நம்ம உலோக காலம் அப்படின்னு சொல்றோம். இந்த உலோகங்களை கொண்டு அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா ஆயுதங்கள் பண்ணாங்க, இன்னொன்னு கருவிகளை அவங்க செய்ய தொடங்கிக்கிட்டாங்க. இந்த ஆயுதங்கள்ங்கிறது தங்களை பாதுகாத்துக்கிறதுக்கும், கருவிகள் அப்படிங்கிறது விவசாயத்துக்காகவும் இருக்கலாம், இன்னொன்னு அவங்க வீட்டுல வந்து அந்த பாத்திரங்களுக்காகவும் அந்த பொருட்களை அப்படிங்கிறத செய்யறதுக்காகவும் அவங்க பயன்படுத்தினாங்க. அடுத்தது அவங்க என்ன பண்ணாங்க, வணிகம் மற்றும் சமூக அமைப்புகள் வளர்ச்சி அடைய தொடங்கின. அவன் விவசாயம் செய்யறான் இல்லையா, அவனுக்கு போக மிச்ச பொருட்களை எல்லாம் அவன் அடுத்த சமூகத்துக்கு அவன் கொடுக்க தொடங்கினான். உலோக காலத்துல தொடக்கத்துல செம்பு மற்றும் வெண்கலம் போன்ற உலோகங்களை அவன் பயன்படுத்த தொடங்கினான். பின்பு அவனுக்கு இரும்பு அப்படிங்கிறது பயன்பாடுங்கிறது பரவ தொடங்கியது. இந்த இரும்புங்கிறது எப்படிலாம் வந்தது, அந்த கீழடியினுடைய அகழ்வாராய்ச்சியில நம்ம அதெல்லாம் வந்து பார்ப்போம். அந்த தொல்லியல் அகழ்வாராய்ச்சியில ஆதிச்சநல்லூர், அரிக்கமேடு, கீழடி இதுல இருந்து எப்படியெல்லாம் அந்த இரும்பு என்பது கண்டுபிடிக்கப்பட்டது, பழங்காலத்திலிருந்தே மனிதர்களிடம் அந்த தமிழர்களிடம் அந்த இரும்பு என்பது எவ்வகையில் இருந்தது, இந்த ஆராய்ச்சியெல்லாம் நம்ம பின்னாடி பார்ப்போம். இந்த காணொளியில உங்களுக்கு நான் வெறுமன பழைய கற்காலம்னா என்ன, புதிய கற்காலம்னா என்ன, உலோக காலம்னா என்ன அப்படிங்கிறத மட்டும்தான் சொல்லியிருக்கேன். நன்றி.